நாம் வந்து கஷ்டப்படுற வரைக்கும் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கும். இந்த உலகத்தோட ஆயுள் காலம் இருக்குல்ல, இப்போ நாம் உருவாக்கி வச்சுருக்கோம்ல இந்த உலகம், இயந்திர அறிவியல் உலகம், இது வந்து எதனால் வரைக்கும் இருக்குன்னா, நாம் எவ்வளோ நாளைக்கு கஷ்டப்படுறோமோ அவ்வளோ நாளைக்கு தான் இருக்கும். கஷ்டப்பட்டு தான் இதை உருவாக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறோம், கஷ்டப்பட்டு தான் இதை பாதுகாக்கிறோம், கஷ்டப்பட்டு தான் பராமரிக்கிறோம். அப்போ எவ்வளோ நாளைக்கு நம்ம கஷ்டப்படுறோமோ அவ்வளோ நாளைக்கு தான் இது இருக்கும். என்னால் இனிமேல் முடியாது அப்படின்னு மனுஷங்க ஒரு நாள் இதை கைவிட்டுருவாங்க, கஷ்டப்படுறத நிறுத்திடுவாங்க. கஷ்டப்பட்டு உழைப்பதை கண்டிப்பாக ஒரு நாள் நிறுத்துவாங்க, முடியலை என்னால் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ வந்து ஒரு மனித உழைப்பை பாருங்கள், பிற உயிரினங்கள் கூட இப்படி ஒரு மூட்டையை தூக்குறாங்கல்ல ஒரு மனுஷங்க, அது மாதிரி வந்து கஷ்டப்பட்டு 18 மணி நேரம்லாம் உழைக்கிறாங்கல்ல, இதெல்லாம் உயிரினங்களோட இயல்பு கிடையாது. எந்த ஒரு உயிரினமாக பாருங்கள், எவ்வளோ பெரிய யானையாக இருந்தால் கூட அது செய்கிற வேலை என்ன, உணவை தேடி போகும், அவ்வளோதான். நடக்கும் நடக்கும், ஓடும், உணவை தேடி போகும், அவ்வளோதான். அதுக்கு மேலெல்லாம் அது வந்து கஷ்டப்படாது. ஒரு குதிரைன்னா ஓடுமே தவிர ஓடும், அவ்வளோதான். அதை தாண்டி அந்த குதிரை வந்து வேறு எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்காது. எந்த ஒரு உயிரினமே ஒரு திமிங்கலமாக இருக்கட்டும், அது என்ன பண்ணுது, அவ்வளோ பெரிய திமிங்கலம் கூட நீந்துறதும் உணவை வேட்டையாடுறதும் தான், உணவு சாப்பிட்றது தான் வேலை, வேறு ஒன்றுமே படுறது கிடையாது. ஆனால் மனுஷங்க பாருங்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க பாருங்கள். ஒரு பெரிய பில்டிங்கை கட்டுறாங்க, தொழிற்சாலையை நிர்வகிக்கிறாங்க, 100 அடி உயரம் உள்ள 200 அடி உயரம் உள்ள ஒரு பில்டிங்கே கட்டுறாங்க, விண்வெளிக்கு போகிறாங்க, ரொம்ப கஷ்டமான ஆபத்தான வேலைகளெல்லாம் ஈடுபடுறாங்க, ஆபத்தான செயல்களெல்லாம் ஈடுபடுறாங்க, ஆழ்கடலுக்குள்ளே போகிறாங்க, உயிரை பணயமாக வைக்கிறாங்க, வாகனங்களை ஓட்டுறாங்க. அப்போது இந்த கஷ்டம் இருக்குல்ல, இது செயற்கையானது. இது என்னதான் நீ வந்து உருண்டாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டுங்கிற மாதிரி என்னதான் நீ கஷ்டப்பட்டாலும் இது ரொம்ப ரொம்ப நாளைக்கு இதை வந்து நீ மனித ஆயுள் காலம் முழு மனித பயணம் இருக்குல்ல, எல்லா காலத்துலையும் கொண்டு போக முடியாது. இடையில வந்தது இதெல்லாம். இந்த உழைப்பு இருக்குல்ல, இந்த கஷ்டங்கிறது இருக்குல்ல, இது இடையில வந்தது, இடையிலே போயிடும். எப்போதுமே மனுஷங்க இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. கஷ்டப்படுறது தான் அவங்களுடைய இயல்பு. அதனால் எப்போவுமே அவங்களால இப்படி ஒரு உலகத்தில் வாழ முடியும், இந்த இயந்திர அறிவியல் உலகம் இது போன்ற ஒரு ஆடம்பரமான சொகுசான ஒரு உலகத்தில் வாழ முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை. அது தவறான நம்பிக்கை. இப்போ வந்து ஒரு தனி மனிதரே பாருங்கள், அவரால் எவ்வளோ காலம் கஷ்டப்பட முடியுது? இப்போது ஒரு தனி மனிதரை பாருங்கள், அவரால் எவ்வளோ காலம் கஷ்டப்பட முடியுது? 40 வயசுக்கு மேலே செட்டில் ஆகணும்னு தான் தோணுது. 40 வயசுக்கு மேலே ரிட்டையர்டு, எப்படா ரிட்டையர்மெண்ட் வருதும் அப்படின்னு தான் தோணுது. இந்த கஷ்டத்தை தாங்கிக்க முடியல. ஒரு 45 வயசில் சின்ன வயசில் கொஞ்சம் நிறைய வேலை செஞ்சு பணம் சேர்த்து வச்சுருந்தா நேரம் நம்ம வேலைக்கே போக வேண்டிய தேவையில்லையே அப்படின்னு தானே தோணுது. எல்லாருமே கஷ்டப்படுறாங்களா? கஷ்டப்படுறது மனித இயல்புனா எல்லாருமே என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டா இருக்காங்க? நிறைய பேர் இந்த கஷ்டத்துலேருந்து தப்பிக்க தான் பார்க்குறாங்க.
நிறைய பேர் அந்த கஷ்டத்துலேருந்து தப்பிச்சிடுறாங்க. அதாவது தப்பிக்க முடிகிறவங்க தப்பிச்சிடுறாங்க. எல்லாருமே கஷ்டப்படுறது கிடையாது. பெண்கள் பாருங்கள், பெண்கள்ங்கிற போர்வையில் அவங்க தப்பிச்சிடுறாங்க. இந்த கஷ்டத்தெல்லாம் நாங்கள் வீட்டிலே உட்காந்துடுறாங்க, நீங்கள் போய் கஷ்டப்படுறீங்க. அப்புறம் வந்து வயசாகிடுச்சுன்னா 60 வயசு நாங்கள் வயசானவங்கப்பா எங்களை விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லி வயசானவங்கெல்லாம் 60 வயசுக்கு மேலே தப்பிச்சிடுறாங்க. ஆனால் 100 வயசு வரை 120 வயசு வரை வாழ வேண்டிய மனுஷங்க 60, கிட்டத்தட்ட 50 வருஷம் கூட 60 வயசுக்கு மேலே அவங்க எவ்வளோ வருஷம் உயிர் வாழ்வாங்க? ஒரு 100 வயசு வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 40 வயசு வரைக்கும் 40 வருஷம் சும்மாவே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த கஷ்டத்தை பட முடியாது என்னால், இந்த கஷ்டத்தெல்லாம் என்னால் பட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓய்வு எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க, தப்பிச்சிடுறாங்க. அப்போ இந்த மனுஷங்க படுற கஷ்டம் இருக்குல்ல, அது ரொம்ப சாதாரண விஷயமே கிடையாது. பயங்கரமான கடினம், அது எல்லாராலையும் பட முடியாது. நிறைய பேர் அந்த கஷ்டத்துலேருந்து தப்பிக்க தான் பார்க்குறாங்க. அப்புறம் இந்த கஷ்டத்தை படணும் அப்படின்னா அதுவும் அதுக்காக நீ பயிற்சி வேறு எடுக்கணும். அதுக்கு தான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறீங்க. இந்த செயற்கையான இந்த கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா, கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்கல்ல மனுஷங்க. இந்த கஷ்டப்பட்டு உழைக்கணும்னா அதுக்கு ஒரு பயிற்சி தேவை. பயிற்சி, அதுக்கு தான் பள்ளிக்கூடம் போகிறாங்க. பள்ளிக்கூடம் போய் கல்லூரி போய் காலேஜ் எல்லாம் போய் அவங்க வந்து அந்த கஷ்டப்படுறதுக்கான பயிற்சி எடுக்கிறாங்க. அப்போ தான் கஷ்டமே பட முடியும். சும்மா கஷ்டப்பட முடியாது, பயிற்சி வேறு எடுக்கணும். அப்போ அந்த மாதிரி அப்போ தான் வந்து ஒரு தொழிலை கற்றுக்க முடியும். அந்த தொழிலை வந்து அவன் செய்ய முடியும். அப்போ இந்த கஷ்டங்கிறது வந்து ரொம்ப செயற்கையானது. எல்லாராலையும் இதை ஏற்றுக்க முடியாது. ஒரு சிலர் இதை ஏற்றுக்கிட்டு வேறு வழி இல்லை, அந்தந்த வயசில் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த வயசில் ஏற்றுக்கிறாங்களே தவிர எல்லா காலத்துலேயும் வந்து அதை பண்ணுறாங்களா? எல்லா வயசுக்கும் அது ஏற்றதா? எல்லாருக்கும், ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் அந்த கஷ்டத்தால் அந்த கஷ்டத்தை ஏற்றுக்க முடியுதா? அனைத்து வயதினராலும் இந்த வாழ்க்கையை வாழ முடியுதா? முடியலல்ல. இந்த கஷ்டத்தை ஏற்றுக்க முடியுதா? கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்கல்ல, அந்த கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்கன்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த உழைப்பை வந்து எல்லா வயதுக்கும் எல்லா வயதினரும் ஏற்றுக்கொள்கிறார்களா? ஆண்கள் பெண்கள் அனைவருமே அதை செய்கிறாங்களா? அதை பண்ணுறாங்களா? கிடையாது. அப்போது ஒரு குழந்தைகளால் அது முடியுமா? முடியாது. ஒரு 10 வயசு 15 வயசு முடியாது. அவங்க அதனால தான் அவங்க பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்க விட்டுருங்கப்பா, அவங்கள படிக்கிற பசங்களை ஏன்ப்பா வேலை வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை தொழிலாளர் அப்படின்லாம் சொல்லி தடை சட்டம் போடுறாங்கல்ல. ஏன் அதெல்லாம் வந்து அந்த குழந்தைகளை பண்ண வைக்கக்கூடாது. ஒரு 25 வயசுக்கு மேலே ஒரு 58 வயசுக்குள்ளே தான் அந்த கஷ்டத்தை அனுபவிக்க முடியுமே தவிர அதுக்கு மேலேயோ 60 வயசுக்கு மேலேயோ 58 வயசுக்கு மேலேயோ ஒரு 20 வயசுக்கு கீழேயோ இந்த கஷ்டத்தை படக்கூடாது. பெண்கள் இந்த மாதிரி கஷ்டங்களை படக்கூடாது. ஒன்று வேலைக்கு போகாமல் ராணி மாதிரி காப்பாற்றுறேன், அந்த மாதிரி உறுதிமொழிகளை கொடுக்குறாங்க. ஏன்னா அது அவ்வளோ கஷ்டம், அது முடியாது, அது இயல்பானதே கிடையாது.
அதனால் என்னைக்கு வந்து ஒரு 25 வயசு பையன் கூட, இளைஞன் கூட, இது இந்த கஷ்டத்தை என்னால் பட முடியாது, இந்த கஷ்டத்தை நான் அனுபவிக்க மாட்டேன், எனக்கு இது பயமாக இருக்குது, எனக்கு இது பிடிக்கலை, இது என்னால் முடியாதுன்னு பிடிக்கலைங்கிறது கிடையாது, முடியலை, என்னால் முடியலைன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அன்னைக்கு இந்த இயந்திர அறிவு உலகம் செயலிழக்க ஆரம்பிச்சிடும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் எப்போ செயலிழக்கும்னா, இந்த கஷ்டத்தை என்னால் அனுபவிக்க முடியாது, என்னால் தாங்கிக்க முடியாது, இந்த கஷ்டத்தெல்லாம் நான் பட்டு தான் நான் வாழணுங்கிற அவசியம் இல்லை, என்னால் முடியாது, என்னை விட்டுருங்க, நான் குடிசைக்கே போகிறேன், எனக்கு காங்கிரீட் கட்டடம் தேவையில்ல, வாகனங்கள் தேவையில்ல, இந்த தானிய உணவுகள், உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள்லாம் தேவையில்லைங்க, என்னை காட்டுக்கே விட்டுருங்க, நான் காட்டுக்கு போகிறேன், நான் குடிசைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிற காலம்தான் வரப்போகுது. இன்னொரு 17 வருஷத்தில் வரப்போகுது, 2040 வரப்போகுது. இந்த கஷ்டத்தெல்லாம் நான் பட மாட்டேங்க, எனக்கு வேண்டாங்க, விட்டுருங்க அப்படின்னு சொல்கிற காலம் வரப்போகுது. இனிமே பிறக்கிற குழந்தைகள் அப்படி தான் சொல்ல போகிறாங்க, வேண்டாங்க, இந்த கஷ்டம் எனக்கு வேண்டாங்க, தேவையில்ல, என்னால் முடியாது இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற காலம் வரப்போகுது. அப்போ தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கும். இதுக்கு மேலே இது முடியாதுங்க, கைவிடப்பட்டுரும். இது சாதாரண வேலை கிடையாதுங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகம் நீங்கள் ஏதோ ஒரு ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு அழுக்குப்படாத சட்டையில் அழுக்குப்படாத ஒரு வேலையை நீங்கள் செய்யலாம். ஆனால் களத்தில் இறங்கி ஒரு கட்டடத்தை கட்டுறான் பாருங்கள், ஒரு மேம்பாலத்தை கட்டுறாங்க பாருங்கள், அந்த தொழிலாளர்களை நினச்சி பாருங்கள், ஒரு சுரங்க தொழிலாளர்களை நினச்சி பாருங்கள், நிலக்கரி சுரங்க தொழிலாளர்கள், அது மாதிரி களத்தில் உடல் உழைப்பை கொடுத்து உயிரை கொடுத்து வேலை பார்க்குறாங்க பாருங்கள், அவங்கள நினச்சி பாருங்கள். அந்த வேலையை ஒரு கட்டடத்து மேலே ஏறி அந்த கட்டடத்தை வந்து கட்டுறவங்களும் சரி, அந்த கட்டட வேலைகளை, கட்டடங்களில் பல்வேறு வேலைகள் இருக்குது. தொங்கிக்கிட்டு அந்த கண்ணாடியை துடைக்கணும், பெரிய உயரமான கட்டடத்தில் தொங்கிக்கிட்டு கண்ணாடியை துடைக்கணும். இப்படி பலதரப்பட்ட பயங்கரமான வேலைகள்லாம் அந்த உலகத்தில் இருக்குது. எல்லாராலையும் அதை செய்ய முடியுமா? யாரோ ஒருத்தர் செய்ய வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் முடிஞ்ச ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு அந்த வேலையை அவர்கிட்ட நம்ம கொடுத்துட்றோம். இப்போ அது மாதிரி வந்து இப்போ வந்து ஒரு செப்டிக் டேங்கை க்ளீன் பண்ணுறவங்க அந்த வேலையை ஒரு நாள் செய்ய முடியுமா? எத்தனை பேரால் செய்ய முடியும்? கோடிக்கணக்கான இருக்கிற தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கான 8, 9, 8.5 கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த வேலையை செய்யக்கூடியவங்க ஒரு செப்டிக் டேங்கை க்ளீன் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறவங்க இந்த தமிழ்நாட்டில் ஒரு 100 பேர் கூட இருக்க மாட்டாங்க. அப்போது எவ்வளோ கஷ்டமான வேலை. அப்போ அவங்களும் அந்த வேலையை செய்யலைன்னா என்ன ஆகும்னு நினச்சி பாருங்கள். அதுக்கு ஒரு மெஷினை கண்டுபிடிப்பாங்க. ஆனால் மனுஷங்க மட்டும்தான் அந்த வேலையை செய்ய முடியும் அப்படின்னா அந்த வேலையை செய்கிறது கூட அந்த 100 பேர் தயாராக இல்லைன்னா அப்போ அந்த இடம் என்னவா ஆகும்னு பாருங்கள். அந்த செப்டிக் டேங்கு க்ளீன் பண்ணுன்னா என்னவாகும்? இப்படித்தான் யாரோ ஒருத்தரை நம்பி தான் யாரோ ஒருத்தர் அந்தந்த வேலையை செய்கிறதுக்கு நான் வர்றேன்ப்பா, நான் துணிஞ்சு இறங்குறேன் அப்படின்னு சொல்கிறனால தான் இங்கே காப்பாற்றப்படுறது, இந்த உலகம் காப்பாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறது.
இந்த உலகம் எப்படி காப்பாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறது? யாரோ ஒருத்தர் துணியிறாங்க, துணிஞ்சு இறங்குறாங்க. துணிஞ்சு இறங்குறேன்னா அவங்க காப்பாற்றப்பட முடியாது, இந்த உலகம் காப்பாற்றப்பட முடியாது, அவ்வளோதான். அப்போது ஒரு காலத்தில் வந்து யாருமே முன் வர மாட்டாங்க. நான் முடியாது, நான் இறங்க மாட்டேன், நான் இந்த வேலையை செய்ய மாட்டேன், எனக்கு தேவையில்ல, இப்படியெல்லாம் என்னால் கஷ்டப்பட முடியாது, எனக்கு அது தெரியாதுன்னு சொல்லுவாங்க. என்னால் முடியும், ஆனால் நான் எனக்கு முடியாதுன்னு சொல்கிறது வேறு. எனக்கு இது தெரியாது, இதை நான் கற்றுக்கலை, இது எனக்கு ஏறலை, இது என்னால் இப்போ எனக்கு படிக்க வரலை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அவங்கள நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ வந்து அம்மா அப்பா நினைக்கலாம், என் பிள்ளைய நான் இன்ஜினியர் ஆக்கணும், டாக்டர் ஆக்கணும்னு நினைக்கலாம். ஆனால் அந்த பசங்க எனக்கு படிப்பு வரல அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? ஐயோ முடியாது, நான் படிக்க மாட்டேன், நான் இன்ஜினியரிங் படிக்க மாட்டேன், நான் டாக்டர் படிக்க மாட்டேன், நான் விஞ்ஞானம் தான் படிப்பேன்னா அது வேறு ரகம், அது வேறு பிரச்சனை. எனக்கு எந்த படிப்புமே ஏறலைன்னா என்ன பண்ணுவீங்க? அப்படி தான் நான்லாம் அந்த கேஸ் தான். எனக்கு எந்த படிப்புமே வரல, நானும் பல்வேறு வகையில் முயன்று பார்த்தேன் எனக்கு. ஆனால் நான் என்னுடைய முயற்சியை சரியான இடத்த என்ன நான் சரியாக புரிஞ்சிட்டு இருந்தேன்னாக்கா நான் வேற ஒரு புரட்சியை நான் அந்த உலகத்தில் நிகழ்த்தியிருப்பேன். வேற ஒரு யாராலும் செய்ய முடியாத ஒரு என்னால் மட்டும்தான் அந்த வேலையை செய்ய முடியும், அந்த செயலை நான் நிகழ்த்தியிருப்பேன். அதனால் அப்படித்தான் வந்து இந்த உலகம் கைவிடப்பட போகிறது. என்னால் முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னால் முடியும், என்னால் முடியும். ஒன்று அப்போ உசுப்பேத்துறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும், உன்னால் முடியும், உன்னால் முடியும் அப்படின்னு உசுப்பேத்துறதுக்கு ஒரு கூட்டம். அப்போ சரி என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இறங்குறாங்க. ஒரு காலத்தில் என்னால் இது முடியாதுன்னு சொல்லுவாங்க பாருங்கள். இனிமே பிறக்கிற பசங்க, இனிமே பிறக்கிற ஒரு 2024க்கு அப்புறம் பிறக்கிற குழந்தைகள் இருக்காங்களா, அவங்க சொல்லுவாங்க என்னால் முடியாது, இந்த உலகத்தில் இந்த இயந்திர அறிவியல் உலக வேலைகளை செய்ய என்னால் முடியாது. புதிய தலைமுறையினர் என்னால் முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. என்னால் ஒரு இன்ஜினியரிங் படிக்க முடியாது, என்னால் ஒரு லாரி ஓட்ட முடியாது, என்னால் ஒரு பேருந்து ஓட்ட முடியாது, என்னால் விமானம்லாம் ஓட்ட முடியாது, அது எனக்கு தேவையும் இல்லை ஆசையும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தலைமுறை தான் உருவாக போகிறாங்க. என்னால் கடினமான வேலைகளை செய்ய முடியாது, என்னால் சின்ன, அதாவது எல்லா கோணங்கள்லேயும் இருந்தும் என்னால் முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. என்னால் மூட்டை தூக்க முடியாது, என்னால் ஒரு பில்டிங்கெல்லாம் கட்ட முடியாது, என்னால் ஒரு வாகனம் ஓட்ட முடியாது. இப்போ கூட பாருங்கள், டூ வீலர் ஓட்ட முடியாதவங்க இருக்காங்களா இல்லையா? நிறைய பேருக்கு டூ வீலர் ஓட்ட தெரியாது, பயம். நான் கூட அப்படி தான் ஓட்டுவேன், பயந்து பயந்து தான் ஓட்டுவேன்.
எவ்வளோ நாள் 10-15 வருஷம் ஓட்டிகிட்ருக்கேன் டூ வீலர். அப்போ கூட எனக்கு டூ வீலர் ஓட்டுறது அவ்வளோ ஈஸியாக வரவே வரல. இன்னும் பயந்துக்கிட்டே மெதுவாக தான் போயிட்டுருக்கேன், ரொம்ப பயந்தோம். அப்போ அந்த மாதிரி தான் சிலர். அப்போ இந்த மாற்றம்தான் நடக்க போகுது. எல்லா வயசுலேயுமே இது நம்மளால் முடியலை. 60 வயசில் நம்ம ரிட்டையர்ட் ஆகிடுறோம். ரிட்டையர்ட் ஆகணும்னு விரும்புகிறோம். ரிட்டையர்மெண்ட்டுன்னு ஏன் வருது? எல்லா வயசுலேயுமே நமக்கு சாப்பாடு தேவைப்படுது. ஆனால் எல்லா வயசுலேயும் நாம் ஏன் வேலை செய்ய மாட்டேங்கிறோம்? ரிட்டையர்மெண்ட்டு ஏன் வாங்குகிறோம்? இந்த வேலை அவ்வளோ கஷ்டம், இது இயல்பு கிடையாது. எது எளிது அப்படின்னா எல்லா வயசுலேயும் ஒன்றால் செய்ய முடிஞ்ச வேலை தான் இயல்பானது. எல்லா வயசுலேயும் நீ பிறந்து எப்போ நடக்கிறியோ அப்போவே உன் உணவை தேடணும். நீ சாகிற வரைக்கும், நீ படுக்கையில் கீழே விழுற வரைக்கும் நீ உணவை தேடிக்கிட்டே இருக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட உழைப்பு எது? அதுதான் மனித உழைப்பு. அதுதான் அது எளிதான உழைப்பாக இருந்தால் தான் அது எல்லாராலையும் முடியும். அப்புறம் பெண்களுக்கும் அது பொதுவானது, ஆண்களுக்கும் பெண்களுக்கும். இன்றைக்கி ஆண்கள் மட்டும்தான் இங்கே இருக்கிற கஷ்டமான வேலைகளை செய்ய முடியும். அதுவும் எந்த வயசில்? ஆண்கள்லேயும் ஒரு 25 வயசுக்கு மேலே, ஒரு 58 60 வயசுக்கு கீழே, இந்த வயசில் உள்ளவங்க மட்டும்தான் இங்கே உள்ள கஷ்டமான வேலைகளை செய்ய முடியும். பெண்களால் பெரும்பாலான வேலைகளை பெண்களால் செய்ய முடியாது. பெண்களால் ஒரு மூட்டை தூக்க முடியுமா? அல்லது ஒரு லாரியெல்லாம் ஓட்ட முடியும்? நான் என்னாலேயும் ஓட்ட முடியும்னு ஒருத்தர் 2 பேர் வந்து கிளம்பி வருவாங்க. ஒரு ஆம்னி பஸ் ஓட்டுறது எல்லா பெண்களாலையும் ஓட்ட முடியுமா? ஆண்கள் எல்லாரும், எல்லா பெண்களால்னா ஒரு ஆண்கள் எத்தனை பேர் லாரி ஓட்டுறாங்க? கோடிக்கணக்கான பேர். அது மாதிரி ஏன் பெண்கள் வரல? அப்போ பெண்களுக்கும் அந்த கஷ்டம் வந்து தாங்கிக்க முடியாது. பெண்களால் மென்மையான உடலமைப்புடைய பெண்களால் அந்த கஷ்டத்தை தாங்கிக்க முடியாது. அப்போ அவங்களாலையும் ஆனால் அவங்களுக்கும் சாப்பாடு தேவையில்ல. அப்போ அவங்களாலையும் செய்ய முடிகிற ஒரு வேலை தான் மனித வேலையாக இருக்க முடியும். அவங்களாலையும் செய்ய முடிகிற ஒரு உழைப்பு, பெண்களாலையும் சின்ன வயசுலேருந்து வயசான பெண்களாலையும் செய்ய முடிகிற ஒரு வேலை தான் மனித வேலையாக இருக்க முடியும், மனித உழைப்பாக இருக்க முடியும். மனுஷங்க படுற கஷ்டம் அதுவாக தான் இருக்க முடியும். எளிமையாக கஷ்டப்படணும். இந்த மாதிரி கஷ்டம் இருக்குல்ல, இந்த உலகத்தில் படுற கஷ்டம் இருக்குது பாருங்கள், அது வந்து செயற்கையானது. என்னால் முடியாது அப்படின்னு என்றைக்கு மனுஷங்க ஒத்துக்கிறாங்களோ, ஒத்துக்கணும். நீ நடிக்காத, இது வெறும் நடிப்பு. நான் இன்ஜினியர் ஆயிடுவேன், நான் டாக்டர், இது எல்லாமே நடிப்பு. இதுக்கு முன்னாடி கடந்த காலங்களில் எப்படி நடிச்சுட்டு இருந்தாங்கன்னா, நான் போரிடுவேன், நான் உலகத்தை வென்றுவேன், நான் சண்டை போடுவேன், நான் வந்து துப்பாக்கி இடத்துல நான் வந்து சண்டை போடுவேன், வாள் சண்டை, வீர் சண்டை, போருக்கு போகிறேன், மாரில் தான் வந்து குத்துப்பட்டு திரும்பி வருவேன், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிடந்தாங்க. அது ஒரு நடிப்பு தான். இன்றைக்கி சண்டை போடுறதுக்கு எத்தனை பேர் தயாராக இருக்காங்க? இன்றைக்கி இராணுவத்தில் சேர்றாங்க. ஏன் இராணுவத்தில் சேர்றாங்கன்னா, சண்டை கண்டா வராது, அது ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போர்னு வரட்டும், எத்தனை பேர் ஓடி ஒளிஞ்சிக்கிறாங்க பற்றி அது எல்லா காலத்துலேயுமே இருக்குது. போர்னு வந்தால் நிறைய பேர் ஓடி ஒளிஞ்சிப்பாங்க சண்டையிலேருந்து. ஏன்னா சண்டைக்கு போனால் கண்டிப்பாக நம்மளை குத்தி கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போர்னு வந்தாலே ஓடி ஒளிஞ்சிக்கிற சம்பவம் எல்லா காலங்களிலுமே உண்டு.
இன்றைக்கி போர் வரட்டும், இன்றைக்கி கூட பல பேர் இராணுவத்திலேருந்து, இன்றைக்கி இராணுவத்தில் இருக்கிறவனே நான் வீட்டுக்கு வேலைக்கு என் உடம்பு சரியில்லை மெடிக்கல் லீவ் போட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதனால் இது எல்லாராலையும் முடியாது. எல்லாராலையும் முடிகிற ஒரு விஷயந்தான். இயல்பானது என்றைக்குமே நிலச்சிருக்கும். எல்லா வயசுலேயும் எல்லா ஆண்கள் பெண்கள் எல்லாராலையும் எல்லா வயதிலையும் செய்ய முடிகிற எளிதான வேலை அதுதான் வந்து என்றைக்குமே நிலச்சிருக்கும். மற்றது கஷ்டப்பட்டு நீ பண்ணுற எதுவுமே நிலைக்காது. அது மாதிரி தான் வந்து அது எல்லா தரப்புலேயும், அது ஒரு கலைகளாக இருக்கட்டும். இப்போ கலை படைப்பு, நான்லாம் பாட்டெல்லாம் பதிவிட்டுக்கிட்டே வரேன்ல, அந்த பாட்டெல்லாம் என்ன பாட்டுனா எல்லாராலையும் பாட முடிகிற ஒரு பாட்டு, எல்லாராலையும் வரைய முடிகிற ஒரு ஓவியத்தை தான் நான் உங்கள் முன்னாடி வைக்கிறேன். எல்லாராலையும் பாட முடிகிற ஒரு பாடல், எல்லாராலையும் வாழ முடிகிற ஒரு வாழ்க்கையை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். எல்லாராலையும் ஆட முடிகிற ஒரு நடனம், அது மாதிரி எல்லாராலையும் செய்ய முடிகிற ஒரு தொழில். அது என்ன தொழில்? விவசாயம். விவசாயத்திலே அதுவும் இந்த நெல் கோதுமையெல்லாம் எல்லாராலையும் செய்ய முடியாது. நெல்லுக்கெல்லாம் எவ்வளோ தண்ணி தேவை. மின் மோட்டார் இருக்கிறனால தான், பம்பு செட்டு இருக்கிறனால தான் நம்ம வந்து நிறைய தண்ணி இறச்சி வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளால் இறச்சி ஊற்ற முடியுது. அதனால தான் நெல்லெல்லாம் நீங்கள் விளைய வைக்கிறீங்க. சீரக சம்பா, சிறுதானியம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அந்த மனித ரொம்ப பாரம்பரிய உணவுகளை சாப்பிட்றதா நினச்சிட்டு சீரக சம்பா, கருப்பு கவுனி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்ருக்கீங்க. நீங்கள் பம்பு செட்டு இருக்கிறனால தான், நிறைய தண்ணியெல்லாம் இறச்சி ஊற்றி வயலில் நிரப்பி அந்த நெல் அந்த அந்த உணவை உற்பத்தி பண்ணுறீங்க. பம்பு செட்டுன்னு ஒன்று இல்லைன்னா தண்ணி இறச்சி மாளாது. ஏற்றம் இறச்சி ஒவ்வொரு இதாக தண்ணி இறச்சி ஏற்ற இறைக்கிறதுக்குள்ளே உனக்கு உயிர் போய் உயிர் வந்துடும். அட போடா, கருப்பு கவுனியாவது நொறுப்பு கவுனியாவது அப்படின்னு சொல்லி தூக்கி தூர போட்டு போவார். கருப்பு கவுனியை தூக்கி அந்த தூக்கி தூர போடு, அந்த குப்பையில் தூக்கி போடு, அது தேவையே இல்லை. இந்த கொய்யாப்பழம் ஈஸியாக ஏதோ தண்ணியை ஊற்றினோமா, அதிகமாக தண்ணி தேவைப்படாத ஒரு விவசாயம் வேளாண்மை. அதன் மூலம் உற்பத்தி செய்யப்படுகிற ஒரு கொய்யாப்பழம், வெண்டைக்காய், மாம்பழம், ஆப்பிள் பழம், அன்னாச்சி பழம், இந்த மாதிரி இதுவே போதுங்க. ஆமாம், அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. அதெல்லாம் நம்மளால் அந்த கஷ்டத்தெல்லாம் பட முடியாது. அப்போ அந்த ஆசையும் விட்டுருவாங்க. உன்னால் முடியும், உன்னால் கஷ்டப்பட முடியும் அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த ஆசை உனக்கு வந்துடும். என்னால் ராக்கெட் ஏவணும், விண்வெளிக்கு போகணும் அப்படின்னு உன்னால் முடியும்னா தான் உனக்கு அந்த ஆசை வரும். உன்னால் முடியாதுன்னா வேண்டாம், அந்த சீச்சி இந்த பழம் புளிக்குங்கிற மாதிரி தான். அதனால் இந்த கஷ்டம் இருக்குல்ல, முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கஷ்டம், மனுஷங்க படுற கஷ்டம் செயற்கையானது, எல்லாராலையும் முடியாது, எல்லா வயதினராலையும் முடியாது, பெண்களை அனைவராலும் பெரும்பாலானவங்களால் இது முடியாது. அதனால் எல்லாராலையும் ஒரு காலத்தில் என்னால் முடியாதுன்றவாங்க.
இன்றைக்கி வந்து என்னால் முடியாதுன்னா தாழ்வு மனப்பான்மை வந்துடுது. என்னால் படிக்க முடியாது, என்னால் ஒரு இன்ஜினியர் ஆக முடியாது, என்னால் எந்த தொழிலுமே, எனக்கு எந்த தொழில் திறமையுமே இல்லை அப்படின்னா எனக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துடுது. எனக்கு கூட அப்படி தான் இருந்தது. அப்புறம் பார்த்தா நானும் முயற்சி பண்ணி என்னாலையும் ஒரு திறமையை வளர்த்துக்க முடிஞ்சுது. ஆனால் அதில் அதை என்னால் தொடர்ந்து கொண்டு போக முடியல. ஏன் அந்த அப்போது அப்படி போகும், அப்போது அப்படி இருக்கும்போது தான் இந்த மாதிரி அப்போ தாழ்வு மனப்பான்மைங்கிறது ஏன் வருது ஆராய்ச்சி பண்ணுறோம். என்னால் முடியாதுங்கும்போது எனக்கு ஏன் தாழ்வு மனப்பான்மை வருது? அது அவசியமே இல்லை. இது இயல்பான ஒரு இதுவே கிடையாது. நீ டாக்டர் ஆகணும், அது அவசியமே இல்லை. அது இயல்பான திறமையே கிடையாது. நீ இடையில வந்துட்டு ஒரு ஆசையை வந்து மனுஷங்க மனசில் புதைக்க ஏற்படுத்துகிற அப்படின்னா அது என்னால் முடியலைன்னா நான் எதுக்கு வந்து தாழ்வு மனப்பான்மையில் அவமானப்படணும்? டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், விஞ்ஞானி ஆகணும்னு நீ இடையில கொண்டு வந்த. மனித வாழ்க்கையில் ஆதியிலேருந்து இந்த மாதிரி ஆசைகள்லாம் முடியுமா? இடையில வந்த ஒரு ஆசை இது ஒன்றால் முடியலைன்னா உனக்கு ஏன் தாழ்வு மனப்பான்மை வருது? அப்படி ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏன் எல்லாத்துக்கும் ஏற்படுத்துகிற? இப்போ பெண்கள் பெரும்பாலானவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மையில் இருக்காங்க. பெண்கள் பெரும்பாலானவங்க நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியலையே, வீட்டிலே இருக்கமே, சமைக்கிறதுக்கு தான் நம்ம லாய்க்கா அப்படின்னு கூட, சமைக்கிறதும் ஒரு திறமை தான். அது அப்புறமா தான் அவங்களுக்கு புரியுது. சமைக்கிறது கூட தெரியாத பெண்கள் வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளோ தாழ்வு மனப்பான்மை இருக்கும். அது தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. எளிமையாக சமைச்சா போதும். ரொம்ப பிரமாதமாக சமைக்கணுங்கிற அவசியம் இல்லை. எளிமையாக அப்போ நீ வந்து எல்லாரும் வந்து இந்த மலையில் ஏறினா தான் உண்டு அப்படின்னு நீ ஒரு ஆசையை இடையில இப்போ மனித வாழ்வில் சொருகிற. அப்படி இருக்கும்போது அது முடியலைன்னா தாழ்வு மனப்பான்மையில் நிறைய பேர், ஐயோ என்னால் டாக்டராக முடியலையே, என்னால் இன்ஜினியராக, என்னால் விஞ்ஞானியாக முடியலையே, என்னால் மலையில் ஏற முடியலையே எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செயற்கையான கஷ்டம் என்னால் பட முடியலையே, என்னால் மூட்டை தூக்க முடியலையே அப்படிங்கிறான். என்னால் மூட்டை தூக்க முடியலையேன்னு ஒருத்தருக்கு தாழ்வு மனப்பான்மை. நீ மூட்டையே தூக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவ்வளோ பெரிய யானை கூட எந்த மாதிரி எடையும் தூக்குறது கிடையாது. மனுஷங்க கிட்ட மாட்டினா தான் அந்த யானைகளை வச்சு மனுஷங்க வந்து பெரிய பெரிய மரங்களை தூக்குவாங்க. குதிரைகள் கூட, குதிரைகள் மேலே சவாரி பண்ணுறது கூட, ஒரு குதிரைக்கு வந்து என்னால் நான் ஒருத்தரை முதுகில் உட்கார வச்சுட்டு ஓட முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டால் எப்படி இருக்கும்? அது சரி தேவையில்லை. குதிரை வந்து தனியாக தான் ஓடணும். அது ஓட முடியலன்னா தான், தனியாக ஓட முடியல அப்படின்னா தான் அந்த குதிரைக்கு கவலை இருக்கணும், தாழ்வு மனப்பான்மை ஏற்படணும். என்னால் கோடீஸ்வரர் ஆக முடியல அப்படிங்கிறது வந்து தேவையில்லாத கவலை. நீ ஏன் கோடீஸ்வரர் ஆகணும்? எவனோ ஒருத்தன் நீ ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு தூக்கி வச்சு அதுக்கு அப்போ உன்னால் சாதிக்க முடியலன்னா சாதிக்கணும் நீ அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் என்னால் முடியலைன்னா உடனே எனக்கு தாழ்வு மனப்பான்மை. எதுக்கு இது அவமானம்? தாழ்வு மனப்பான்மை, அவமானம்.
என்னடா வாழ்க்கை, அவமானத்தில் நிறைய தாழ்வு மனப்ப, என்னால் டாக்டராக முடியலன்னு தற்கொலை வர பண்ணிக்கிறாங்க. எவ்வளோ ஒரு மோசமான. அப்போ இது வந்து ஒரு செயற்கையான ஒரு விஷயத்துக்காக என்னால் விண்வெளிக்கு போக முடியலன்னு ஒருத்தர் தற்கொலை பண்ணால் எப்படி இருக்கும்? ஏன் விண்வெளிக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை, எல்லாராலையும் போகணுங்கிற அவசியம் இல்லை, எல்லாராலையும் போக முடியாது, யாருமே போக வேண்டாங்கிறேன், யாருமே போக வேண்டாம், யாருமே எல்லா அப்படின்னு சொல்லணும். அப்படி ஒன்றும் ஒரு காலம் வரப்போகுது. யாரோ ஒருத்தரால் முடிகிறதுனால தான் மனுஷங்களுக்கு குழப்பம். ஏன் நம்மளால் முடியல, அவங்களால முடிகிறது என்னாலே முடியணும் தானே, என்னால் ஏன் அது முடியலை அப்படின்னு சொல்லிட்டு மனுஷங்களுக்கு ஒரு குழப்பம். அப்போ அவங்களால முடியுதில்ல, அது அவங்களால முடியல, அவங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, முடிகிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கடந்த காலத்தில் போரிட்டுட்டு இருந்தாங்கல்ல, சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ இன்றைக்கி ஏன் சண்டை போடல? சண்டை போடுறது மனித இயல்புன்னா அன்னைக்கு சண்டை போட்டாங்களா, அப்போ இன்றைக்கி ஏன் போடலை? இன்றைக்கி சண்டைன்னா ஏன் ஓடி ஒளியிறாங்க, எனக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு ஒதுங்குறாங்க? ஏன்னா சண்டை போடுறது அந்த மாதிரி அழிவை ஏற்படுத்துகிற மாதிரி சண்டை போடுறது மனித இயல்பு கிடையாது, மனித இயல்பு கிடையாது. அதனால் இவங்களா ஒன்றை உருவாக்கிக்கிறது, ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்திக்கிட்டு அதை என்ன அந்த கஷ்டத்தை என்னால் முடியலைன்னு சொல்லி இவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை. அப்போ தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்கிறாங்களா, அதுவே செயற்கையானது, அது உண்மையே கிடையாது, அது பொய், சும்மா உன்னாலே ஏன் அதனால் கஷ்டம், இந்த கஷ்டம் இருக்கு பாருங்க. இனிமே பிறக்கிற பசங்க மனித நிலையில் முழுமையடைந்தவர்கள். இனிமே பிறக்கிற பசங்க மனித நிலையில் முழுமையடைந்தவர்கள். அவர்களால் இந்த உலகத்தில் உள்ள கஷ்டத்தை கஷ்டப்பட்டு உருவாக்கின இந்த உலகத்தில் அவங்களால கஷ்டப்பட முடியாது. அதனால் என்னால் இன்ஜினியர் ஆக முடியாது, என்னால் டாக்டர் ஆக முடியாது, என்னால் எலக்ட்ரிஷியன் ஆக முடியாது, என்னால் பிளம்பர் ஆக முடியாது. பிளம்பர்லாம் சாதாரண வேலை கிடையாதுங்க, எலக்ட்ரிஷியன்லாம் சாதாரண வேலை கிடையாது. ரொம்ப மூளையும் நல்லா யோசிக்கணும், அப்புறம் உடல் உழைப்பும் ரொம்ப தேவை. அது மாதிரி என்னால் இனிமேல் ஒரு சித்தாளாவோ கொத்தனாராவோ இருக்க முடியாது. நான் மனுஷங்களாக பிறந்ததுக்கு என்ன எங்களுக்கு என்ன தண்டனையா என்ன? மனுஷங்களாக பிறந்ததுக்கு மனுஷங்களுக்கு என்ன தண்டனையா இப்படியெல்லாம் கஷ்டப்படணும் அப்படிங்கிறதுக்கு? இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டால் தான் நீ காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்க முடியும், வாகனங்களில் போக முடியும், ஆடைகள் அணிய முடியும் அப்படின்னா அந்த அந்த கர்மாந்திரமே எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்ல போகிற ஒரு தலைமுறை தான் இனிமேல் பிறக்க போகிறாங்க. பாருங்க, எங்களுக்கு இந்த எந்த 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 வசதியும் எங்களுக்கு தேவையில்லைங்க, உங்கள் இந்த வசதியெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, இதெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டால் தான் நாங்கள் இந்த வசதியை அனுபவிக்க முடியுமா? இன்றைக்கி வாகன விபத்துக்கு மூலமாக 10 லட்சம் பேர் சாகுறாங்க, நோய்களால் பல கோடி பேர் சாகுறாங்க. இவ்வளோ பேரோட விலையை கொடுத்து தான் நாங்கள் இந்த வசதியை அனுபவிக்க முடியுமா? அந்த வசதியே எங்களுக்கு தேவையில்லை.
அப்படின்னு சொல்லிட்டு மனுஷங்க சொல்ல போகிற ஒரு காலம் வரப்போகுது. அது இனிமேல் பிறக்கிற பசங்க சொல்ல போகிறாங்க. உலகம் முழுக்க பாருங்கள் அந்த மாற்றம். அவங்களாம் மனித நிலையில் அவங்களால இனிமேல் கஷ்டப்பட முடியாது. அவங்களால கஷ்டப்பட முடியாது. அவங்களாம் இயல்பான ரொம்ப எளிதான கஷ்டத்தை தான் படுவாங்க. ஒரு மாடு வந்து என்ன வேலை பார்க்குது? புல்லை மேயுது, அவ்வளோதான். நடக்குது, அப்பப்போ ஓடுது, புல்லை மேயுது, உட்காந்து ஆசைப்படுது. அவைகளோட வாழ்நாளை முடித்து கொள்கிறது. வாழ்நாள் காலம் முழுதும் வாழ்ந்து அப்புறம் அவைகள் முடியுது. அது மாதிரி தான், அவ்வளோதான் வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது மனுஷங்க மட்டும் ஏன் அவ்வளோ கஷ்டப்படணும்? மனுஷங்க ஏன் அவ்வளோ கஷ்டப்படணும்? அப்போ நம்மளும் ஒரு எளிமையாக வாழ முடியும் தானே, வாழலாம் தானே. அதுதான் இனிமேல் நடக்க போகுது. இப்போ நான் மனித நிலையில் முழுமை அடைஞ்சிட்டேன். என்னாலெல்லாம் இந்த மாதிரி கஷ்டத்துலலாம் பட முடியாது. அப்போ எனக்கு என்ன, நான் என்னால் கஷ்டப்பட முடியாது, அப்போ எனக்கு திறமை இல்லைன்னு அர்த்தம். யாராலையுமே தெரிஞ்சிக்க முடியாத உண்மைகளை என்னால் பேச முடியுதில்ல. அப்போ எனக்கு திறமை இல்லாமல் நான் பேச முடியுமா? யாருக்குமே இந்த உலகத்தில் ஒருத்தருக்கு கூட நான் பேசுகிற உண்மைகள் தெரியவே தெரியாது. இப்படி ஒரு உலகம் இருக்குதா, இப்படி ஒரு மாற்றம் வரப்போகுதா, அப்படி ஒரு உலகத்தை நான் பார்த்தவன். அப்போ நான் எந்த அளவுக்கு இந்த உலகத்தில் யாருமே படாத கஷ்டத்தை பட்டால் மட்டும்தான் என்னால் இப்படிப்பட்ட உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியும். என்னை விடவா மேலே. அப்போ நான் இன்றைக்கி ஒரு உண்மையை பேசுகிறேன் அப்படின்னா, நான் இந்த உலகத்தில் ஒரு புதிய உண்மையை நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேராலையும் பட முடியாத ஒரு கஷ்டத்தை பட்டிருந்தால் மட்டும்தான் நான் அந்த உண்மையை பேச. அப்படிப்பட்டவன் சொல்கிற உண்மை தான். அப்படிப்பட்ட நான் தான் இந்த கருத்தையும் நான் பதிவிடுகிறேன். இந்த அளவுக்கு கஷ்டப்பட வேண்டிய தேவையில்ல. நான் ஒரு உண்மையை சொல்கிறேன்னா அப்போ அது உண்மையாக தானே இருக்கும். அது எப்படியும் வந்து கண்டிப்பாக நம்ப முடியாத செய்தியாக கண்டிப்பாக இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்போது ஒரு உண்மையை சொல்கிறவங்க அவங்க பேசுகிறத பேச்சை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நான் பேசுனா அது கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கும். தொடர்ந்து என் வீடியோ கேட்டால் தெரியும், கண்டிப்பாக இது உண்மை தான், அந்த மாதிரி தான் இவரோட பேச்சு எல்லாமே அப்படி தான் இருக்குது அப்படின்னு உங்களால் சொல்ல முடியும். அப்போது வந்து என் திறமையும் நீங்கள் குறைச்சி மதிப்பிட முடியாது. குறைச்சி, ஏன்னா இந்த உலகத்தில் அதை இருக்கிற யாரும் என்னுடைய திறமையோடெல்லாம் போட்டியெல்லாம் போடவே முடியாது. யாராலையும் தெரிஞ்சிக்க முடியாத ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டவன் நான். அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு புதிய உலகத்தையே கண்டுபிடிச்சவன். ஒரு புதிய உலகம் உருவாவதற்கான அதற்கான வடிவமைப்பை கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஒரு புதிய கலை படைப்புகளை கண்டுபிடிச்சவன், கலை மனித கலைகளை கண்டுபிடிச்சவன் நான். மனுஷங்க எப்படி வாழணும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சவன். எதிர்காலத்தில் மனுஷங்க எப்படி வாழ போகிறாங்க, ஒரு மாறாத ஒரு வாழ்க்கை முறை, என்றென்றும் மாறாத ஒரு வாழ்க்கை முறை, ஒரு கலைகள், மனித கலைகள், ஓவியம் எப்படி வரையணும், கவிதை எப்படி எழுதணும், நடனம் எப்படி ஆடணும், சிற்பம் எப்படி செய்யணும், பாடல் எப்படி பாடணும், அதை கண்டுபிடிச்சவன். அது மாறவே மாறாத ஒரு பாடல். அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட நான் தான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது அது எந்த அளவுக்கு நம்பிக்கைக்குரியதாக இருக்கும், கொஞ்சம் கூட உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம்.